அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது சில நாட்களாக சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய தொலைபேசியில் இருந்து தகவல்களை பெறப்பட்டு இந்த தமிழ்நாடு காவல்துறை அவர்களுக்கு சாதகமான நபர்கள் ஊடாக ஒவ்வொரு நாளும் சில காணொளிகளை வெளியிட்டு கொண்ட வீடியோ அல்லது ஆடியோ வீடியோக்களை வெளியிடுவது வழமையாகி கொண்டிருக்கின்றது. திமுகவை பொறுத்தவரை அது ஒரு கேவலங்கட்ட ஒரு கட்சி. அது இவ்வாறான ஒரு விடயத்தை தான் அது கையில் எடுக்கும். எப்பொழுதுமே நேருக்கு நேர் ஒரு போர் செய்து வெல்வது என்பது திமுகவுக்கு அது என்னவென்றே தெரியாது. அவதூறுகளையும் குற்றச்சாட்டுக்களையும், அது குறிப்பாக தனிப்பட்ட நபர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுக்களையும் இந்த பெண்கள் விடயமான இதுகளை எடுத்துத்தான் அவர்கள் எப்பொழுதுமே அரசியல் செய்து வெல்வார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல தான் இப்போ சமீப நாட்களாக சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய கையடக்க தொலைபேசியில் இருந்து பெறப்பட்ட தகவல்கள் ஒவ்வொரு நாளும் வெளியாகி கொண்டிருக்கின்றது. எப்படி அந்த திமுக அரசு கேவலங்கட்ட அரசோ, அந்த ஊழிய அந்த தொண்டர்கள் கேவலங்கட்டவர்களோ, அதே போல தான் பார்க்க போனால் சாட்டை துரைமுருகன் அவர்களும் ஏன் இந்த தகவல்களை, தனிப்பட்ட தகவல்களை இவ்வளவு நாட்களாக அவர் தன்னுடைய போனில் சேமித்து வைத்தார் என்ற ஒரு கேள்வி எழும்புகின்றது. அது முதல் தடவையாக இருந்தால் பிரச்சனை இல்லை, தவறாக இது நடைபெற்றிருக்கிறது என்பதை சொல்லிவிடலாம். இது இரண்டாவது முறை, முதல் தடவையும் இவ்வாறான விடயங்கள் நடந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் கைது செய்யப்படுவார் இந்த அரசாங்கத்தால் என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம்தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் இவர் ஏன் இவ்வாறான விடயங்களை, ஒருவருடைய தனிப்பட்ட விடயங்களை சேமித்து வைத்திருந்ததன் காரணம் என்னவென்று தெரியவில்லை. சாட்டை துரைமுருகன் தொடர்ந்தும் இவ்வாறான தவறுகளை செய்வது என்பது அவருக்கும் சரி, நாம் தமிழர் கட்சிக்கும் சரி மிகப்பெரிய ஒரு பின்னடைவைத்தான் ஏற்படுத்தும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இதை அவர் தொடர்ந்தும் ஒரு தகவல்களை அல்லது ஒரு குற்றச் செயல்களுக்காக ஒரு ஆடியோக்களை வீடியோக்களை வைத்திருப்பது என்பது வேறு, தனிப்பட்ட நபர்களுடைய சொந்த பிரச்சனைகளை சேமித்து வைத்திருப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம்தான். இந்த தவறை இனியும் வரும் காலங்களில் சாட்டை துரைமுருகன் அவர்கள் தவிர்த்தால் மிகவும் அவருக்கும் சரி, நாம் தமிழர் கட்சிக்கும் சரி மிகப்பெரிய நன்மையாக இருக்கும் என்பது என்னுடைய தனிப்பட்ட ஒரு வேண்டுகோளாக இருக்கும். நன்றி.